Hi viewers, welcome back to our channel. இந்த வீடியோவில் எங்கள் வீட்டு புரட்டாசி சனிக்கிழமை தளிகை தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நாங்கள் வருஷ வருஷம் புரட்டாசி சனிக்கிழமைகளில் ஏதாவது ஒரு சனிக்கிழமை பெருமாளுக்கு வந்து தளிகை போடுறது வழக்கம். ஆரம்பத்தில் மூணாவது இல்லைன்னா நாலாவது சனிக்கிழமை தான் வந்து தளிகை போடுறது வழக்கமாக வச்சுருந்தோம். ஆனால் இப்போ ரீசெண்ட் இயர்ஸில் வந்து ஃபஸ்ட்டு சனிக்கிழமையே வந்து நாங்கள் தளிகை போட்டுருவோம். ஏன்னா நம்ம தேர்ட் அண்ட் ஃபோர்த்து சாட்டர்டே வரைக்கும் வெயிட் பண்ணும்போது ஏதாவது ஒரு சில தடங்கள் வந்து அந்த வருஷம் போட முடியாமல் போயிடும். ஸோ அதை அவாய்ட் பண்ணுறதுக்காக முடிஞ்ச வரைக்கும் ஃபஸ்ட்டு சனிக்கிழமையே நாங்கள் தளிகை போட்டுருவோம். இந்த தளிகையிலேயே வந்து ஒரு சிலர் வந்துட்டு கலவை சாதம் செஞ்சு அதில் வந்து தளிகை போடுவாங்க. நாங்கள் எப்போவுமே இந்த மாதிரி சாதம், காய்கறிகள் அந்த மாதிரி வச்சு தான் வந்து தளிகை போடுவோம். எனக்கு தெரிஞ்ச சிலர் வந்து மாவிளக்கும் போட்டு தளிகை போடுவாங்க. புரட்டாசி மாதம் பொதுவாகவே வந்து பெருமாளுக்குரிய மாதம். அதுவும் இல்லாமல் சிறப்புமிக்க மாதங்களில் புரட்டாசியும் ஒன்று. சூரிய பகவான் கன்னி ராசியில் சஞ்சரிக்கக்கூடிய இந்த காலம்தான் இந்த புரட்டாசி மாதம். இந்த மாதத்தில் நம்ம விரதம் இருந்து மகாவிஷ்ணுவை வழிபடும்போது மகாவிஷ்ணுவோட அருள் மட்டும் இல்லாமல் மகாலட்சுமியோட அருளும் நமக்கு கிடைக்கும். அப்படி நம்ம வழிபடும்போது முதல் அப்படி இல்லைன்னா மூன்றாவது சனிக்கிழமையில படையலிட்டு வழிபட்டோம் அப்படின்னா ரொம்ப நல்லது. சரியாக இன்னைக்குன்னு பார்த்து எனக்கு சஞ்சித் ஸ்கூலில் வந்து ஸ்போர்ட்ஸ் டே இருந்துச்சு. அதனால் நான் அங்கே காலையில் ஏர்லியாகவே கிளம்ப வேண்டிய சுச்சுவேஷன். ஸோ ஸ்டார்டிங்கில் நானும் அத்தையும் தான் வந்து சேர்ந்து இந்த படையல் இதெல்லாம் வந்து செஞ்சிட்ருந்தோம். அதுக்கப்புறம் நான் ஃபுல்லாக விரதம் இருந்து நான் மட்டும்தான் செஞ்சிட்ருந்தேன். இந்த வருஷம் வந்து ஃபுல்லாகவே வந்து அத்தை தான் செஞ்சாங்க. நாங்கள் கரெக்டாக படையல் போடுறதுக்கு 1 மணி இருக்கும். அப்போ தான் வந்து ரீச் ஆனோம் வீட்டுக்கே. ஸோ நிறையா பேர் வந்து சொல்லுவாங்க, வீட்டில் இருக்கக்கூடிய பெருமாளுடைய படத்தை வந்து எடுத்து வச்சு ஒரு மனைப்பலகையில் வச்சு அதுக்கு வந்து பூக்களாலையும் துளசியாலையும் அலங்காரம் பண்ணி அதே மாதிரி மஞ்சள் பிள்ளையார் பிடித்து வச்சு சாமி கும்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் நான் அப்படியெல்லாம் ஃபாலோ பண்ணுறது கிடையாது. நாம் மனசார பெருமாளுக்கு வந்துட்டு வெறும் சாதம் பருப்பு மட்டும் வச்சு சாமி கும்பிட்டா கூட நமக்கு பெருமாளோட அருள் வந்து நிச்சயமாக கிடைக்கும். இந்த டைம் கூட நான் எல்லாமே வாங்கிட்டு வாழைப்பழம் வந்து மறந்துட்டேன். ஸோ அதனால் வந்துட்டு நாங்கள் தேங்காய் உடச்சி வந்து சாமி கும்பிடல. அதுக்கு பதிலாக வெறுமனே நீர் விளாவி மட்டும் நாங்கள் சாமி கும்பிட்டோம். அதே மாதிரி ஒரு சிலர் வந்து கண்டிப்பாக பெருமாளுக்கு நம்ம வந்து தளிகை போடும்போது 5 வகை சாதம் வந்து போடணும் அப்படின்னு சொல்லுவாங்க. குறிப்பாக பார்த்தோன்னா சர்க்கரை பொங்கல், புளியோதரை, எலுமிச்சை சாதம், நெல்லிக்காய் சாதம், தேங்காய் சாதம், தயிர் சாதம் அந்த மாதிரி போட்டு செய்யணும்பாங்க. உளுந்த வடை, சுண்டல் இதெல்லாம் வைக்கணும்னு சொல்லி சொல்லுவாங்க. மாவிளக்கு போடணும்னு சொல்லுவாங்க. இந்த பழக்கம் வந்து ஊருக்கு ஊர் வேறுபாடு இருக்கும். நாங்கள் எப்போவுமே சாதம், பருப்பு, அது கூடவே 5 வகையான காய்கறிகள், அது மட்டும் இல்லாமல் உளுந்த வடை இல்லைன்னா வந்து மசால் வடை ஏதாவது ஒரு வடை போட்டுக்குவோம். கூடவே பாயாசம் வச்சுக்குவோம். சில நேரங்களில் ஒரு காய் எக்ஸ்ட்ரா சமைக்க முடியல, டைம் இல்லை அப்படிங்கும்போது நாங்கள் சாம்பாரில் இருக்க காயை 5வது காயாக வந்து எடுத்து வச்சுருவோம்.
இன்றைக்கி வந்து 4 பொரியல் பண்ணியிருந்தாங்க. நான் வந்துட்டு 5வதாக சாம்பாரில் இந்த காயும் வந்து சேர்த்து எடுத்து வச்சுருக்கேன். இந்த புரட்டாசி சனிக்கிழமை விரதம் வந்து யார் வேணாலும் இருக்கலாம். எங்கள் வீட்டில் எப்பயுமே இந்த மாதிரி தளிகை இல்லைன்னா படையல் போடும்போது நான் தான் வந்து மேக்ஸிமம் விரதம் இருப்பேன். அதே மாதிரி இந்த மாதிரி நாங்கள் படையல் போடும்போது வீட்டில் இருக்க எல்லாருமே வந்து நீர் விளவி சாமி கும்பிடுவோம். இந்த வருஷம் வந்திருக்கக்கூடிய புரட்டாசி மாதத்தில் 4 சனிக்கிழமையுமே வந்து சிறப்பு வாய்ந்த சனிக்கிழமை தான். இதில் நீங்கள் எந்த சனிக்கிழமை வேணும்னாலும் தளிகை போட்டுக்கலாம். இரண்டாவது சனிக்கிழமையில் இந்திரா ஏகாதசி வருது. ஏகாதசி விரதம் இருக்கவங்க இந்த இரண்டாவது சனிக்கிழமை நீங்கள் தளிகை போட்டிங்கன்னா உங்களால் இந்த பிரசாதம் வந்து சாப்பிட முடியாது. அதனால் அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் அதை பார்த்துட்டு தளிகை போட்டுக்கோங்க. அதே மாதிரி மூன்றாவது சனிக்கிழமை பார்த்தோம் அப்படின்னா நவராத்திரியோடு சேர்ந்து வருது. அன்னைக்கு திருதியை திரி வர்றது இன்னும் சிறப்பு. இந்த நாளில் நம்ம பெருமாள் கூட மகாலட்சுமியும் சேர்த்து வழிபாடு செய்யும்போது நமக்கு செல்வ வளம் பெருகும் அப்படிங்கிறது ஐதீகம். ஒருவேளை நீங்கள் முதல் 2 வாரத்திலேயே தளிகை போட்டிருந்தீங்க அப்படின்னா கூட இந்த மூன்றாவது வாரம் மகாலட்சுமியை வந்து கண்டிப்பாக வழிபாடு செய்யுங்க. இந்த வருஷம் வரக்கூடிய 4வது புரட்டாசி சனிக்கிழமை வந்து திருவோண நட்சத்திரத்தில் வருது. நம்ம பெருமாளுக்கே உரிய திருவோண நட்சத்திரத்தில் வர்றதுனால இந்த வருஷம் வரக்கூடிய 4வது புரட்டாசி சனிக்கிழமை மிகவும் சிறப்பு வாய்ந்த ஒன்று. நீங்கள் என்ன மாதிரி ஏற்கனவே தளிகை போட்டிருந்தீங்க அப்படின்னா 4வது சனிக்கிழமை வந்து மாவிளக்கு போட்டு கூட நம்ம வந்து பெருமாளை வழிபாடு செய்யலாம். அப்படி மாவிளக்கும் போட முடியல அப்படின்னாலும் பிரச்சனை இல்லை. துளசி இலைகள் வாங்கி அதை பெருமாள் படத்துக்கு போட்டு நம்ம வந்து சாமி கும்பிட்டா கூட அது ரொம்ப நல்லது. அது மட்டும் இல்லாமல் இந்த 4 சனிக்கிழமையிலையுமே நம்ம வந்து மாவிளக்கு போட்டு கூட சாமி கும்பிடலாம். அப்படி இல்லைன்னா கூட துளசி இலையை வந்து பெருமாள் படத்துக்கு வச்சு நம்ம சாமி கும்பிடலாம். நம்மளுடைய உண்மையான பக்தி தான் நமக்கு கடவுளோட அருளை நமக்கு பெற்றுத்தரும். நான் ஏற்கனவே இரண்டாவது சனிக்கிழமை வரக்கூடிய இந்திர ஏகாதசி பற்றி சொல்லியிருக்கேன். இந்த அன்னைக்கு நம்ம பெருமாள் கோவிலுக்கு போய் அங்கே இருக்கக்கூடிய ஆஞ்சநேயர் மற்றும் சக்கரத்தாழ்வார்க்கு விளக்கேற்றி வழிபாடு செய்தோம் அப்படின்னா இது இன்னும் சிறப்பு. இவங்க 2 பேர்த்தையும் நம்ம வழிபாடு செய்யறதுக்கு முன்னாடி அங்கே இருக்கக்கூடிய கருடாழ்வாரை வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறது தான் ஐதீகம். இதுதான் எங்களோட புரட்டாசி தளிகை வீடியோ. நீங்கள் புரட்டாசி சனிக்கிழமை தளிகை போட்டீங்க அப்படின்னாலோ இல்லை இனிமே தான் போட போறீங்கன்னாலோ நீங்கள் எந்த மாதிரி தளிகை போடுவீங்க அப்படிங்கிறதையும் கீழே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். இன்றைக்கி எடுத்த ப்ளூப்பர்ஸ் வீடியோ நெக்ஸ்ட் வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிடுங்க. Thank you for வாட்சிங் my video.